Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு அங்கம்மா வந்திருக்காங்க. அங்கம்மா வாங்கம்மா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கீங்க.
வரோம்மா. ஆமாங்கம்மா.
இனிமே தான் இட்லி ஊற்ற போகிறேங்கம்மா.
ஆ சரிம்மா.
நான் இட்லி வேகிறதுக்குள்ளே எனக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணி கொடுக்குறீங்க.
அப்படியே அரைச்சி தந்துடுறேம்மா.
என்ன சட்னி அங்கம்மா அரைக்கலாம்?
கதம்ப சட்னி மாதிரி எல்லாம் கொத்தமல்லி நல்லா கலந்து
எல்லாம் கலந்து கதம்ப சட்னி சூப்பராக அரைப்பாங்க அங்கம்மா.
இட்லி சுடங்காட்டில நான் அரைச்சி கொடுத்துட்றேங்கம்மா.
சரி அங்கம்மா. அங்கம்மா இப்போ சட்னிக்கு ரெடி பண்ணிடலாம்.
ம் சரிங்கம்மா.
கூட கொஞ்சம் ரசம் வச்சிடுறியாங்கம்மா.
ஆ வச்சிட்றேம்மா.
ஏன்னா பயிர் குழம்பு காய் எல்லாமே பண்ணிட்டேன், ரசம் வைக்கணும்.
ஆ சரிம்மா. ஆ வச்சிட்றேன்.
அங்கம்மா கை மணமே தனிதாங்க. ரசம் அருமையாக வைப்பாங்க. செலவு ரசம் சீரக மிளகு பூண்டெல்லாம் நுணுக்கி போட்டு அங்கம்மா வந்தால் ரசம் வைக்கணும் எனக்கு.
ம் சரிம்மா. வைக்கணும். வச்சிடுறேம்மா.
இப்போ சட்னி அரைச்சிட்டு ரசம் வச்சுக்கலாங்கம்மா.
ஆ ஆ சரிங்கம்மா.
சட்னிக்கு ரெடி பண்ணிடலாமா?
ஆ சரி பண்ணிக்கலாம்.
இட்லி ஒரு அடுப்பில் வேகுது. எங்களுக்கு இட்லி வேகிறதுக்குள்ளே சட்னி அரைச்சி கொடுக்கணும்.
சட்னி அரைச்சிக்கலாமா?
சரி அங்கம்மா, வந்த உடனே அர்ஜென்ட்டாக வேலை சொல்லிட்டேன்.
அதனால் என்ன சத்துனாலும் செஞ்சிடலாம்.
நல்லெண்ணெய் ஊற்றிட்டியா?
ஆமாம், நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேம்மா. கடுகு போடுறேம்மா.
ம்.
கடலப்பருப்பு.
கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டிருக்கேன் நாங்கம்மா.
கடலப்பருப்பு அவ்வளோதாம்மா. ஆ ஆமாம், கொஞ்சம் தான்மா.
எல்லாமே கம்மியாக தான் போட்டிருக்கேன் நாங்கம்மா.
வரமிளகா 4 மிளகாம்மா.
சரி அங்கம்மா.
லேசாக நேரம் வர அளவுக்கு வறுக்கணும்.
பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாங்க.
வெங்காயம்
ஆ சரி அங்கம்மா. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எதுனாலும் சேர்க்கலாம்.
எது வேணாலும் போட்டுக்கலாம்மா.
ஆ. பூண்டு 4 பல் சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ வெங்காயம் வதங்கும் போதே பூண்டு சேர்த்துக்கிட்டாங்க.
ஆ பூண்டும் போட்டுடலாம்மா.
இப்போ நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துட்டாங்க. 2 தக்காளி 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கோம். இப்போ இது ரெண்டுமே நல்லா வதங்கி வரணுங்க.
இப்போ உப்பு போட்டுறேம்மா.
ஆ. உப்பையும் கூடவே போட்டால் சீக்கிரம் வதங்கிரும்.
ஆ ஆமாம்மா, வதங்கிடும். நல்லா வதங்கின உடனே புதினா தழை போடுறேங்கம்மா.
ம். ம்.
கொத்தமல்லி தழை,
ஆ சரி அம்மா.
கருவேப்பிலைம்மா.
ஆ. கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாமே கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கிட்டேன் நாங்கம்மா, கதம்ப சட்னிங்கிறதால.
ம் ஆ ஆமாம்மா. ஆ நல்லா வாசமாக நல்லா இருக்குங்கம்மா.
இப்போ இது நல்லா வதங்கிடுச்சுனாங்கம்மா.
ஆமாம்மா, வதங்கிடுச்சு.
ம்.
இப்போ தேங்காய் கொஞ்சம், அவ்வளோதாங்க.
ம். ஆ போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
ஆ ஆ ஆ ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறினோடனே அரைச்சிடலாங்கம்மா.
ஆ சரி அங்கம்மா.
ஆ
சொன்ன மாதிரியே இட்லி வேகிறதுக்குள்ளே அரைச்சி கொடுத்துருவீங்க.
அரைச்சிடலாம்மா.
சரி அங்கம்மா.
புளி தேவைப்பட்டால் புளிப்பாக வேணுங்கிறவங்க சேர்த்துக்கலாம். இல்லை வேண்டாம் தக்காளி புளிப்பே போதும்னா விட்டுறலாங்கம்மா. தேங்காயும் அதே மாதிரி விருப்பம்னா போட்டுக்கலாமா, இல்லாட்டி வெறுமையே அரைச்சிக்கலாங்கம்மா.
இப்போ இது நல்லா ஆறட்டுங்க. ஆறினோடனே அரைச்சிக்கலாம். அம்மா நல்லா ஆறிடுச்சுப்பா.
ம் ஆறிடுச்சுங்கம்மா.
ஆ அரைச்சிடலாம்.
இப்போ மிக்சியில் போட்டாச்சுங்க, அரைச்சிடலாம்மா.
ஆ இப்போ தண்ணி ஊற்றிக்கலாமா வேண்டாமாங்க?
இல்லை தண்ணி வேண்டாம்மா, தக்காளி இதை தண்ணி இருக்கும், பார்த்துக்கிட்டு நம்ம வேணும்னா ஊற்றிக்கலாம்மா.
ஆ வேணா ஊற்றி அரைச்சிக்கலாம். ஆ சட்னி ரெடியாங்கம்மா?
ரெடிம்மா, ரெடி ஆயிடுச்சுங்கம்மா. இட்லியும் ரெடி ஆயிடுச்சுங்கம்மா.
ரெடி ஆயிடுச்சாங்கம்மா.
ஆ இட்லி எடுத்துட்டேங்கம்மா.
இட்லி எடுத்துட்டிங்களா?
நல்லா மல்லிகைப்பூ மாதிரி நல்லா இருக்குங்க.
வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கு.
வெள்ளையே நல்லா ஆட்டுறீங்கம்மா நீங்கள். வெள்ளையாக நல்லா நல்லா பஞ்சு போல் நல்லா இருக்கும்மா இட்லி.
நீ செஞ்சாலும் அப்படி தான் இருக்காங்கம்மா.
சட்னி ரெடி ஆயிடுச்சுங்கம்மா.
ஆ சரி அங்கம்மா. அங்கம்மா அரைச்சி கொடுத்த சுவையான கதம்ப சட்னி ரெடியாக இருக்குங்க. கூடவே நல்லா மல்லிகைப்பூ மாதிரி இட்லியும் இப்போ ரெடியாக இருக்குது.
இட்லியுமா இப்படி பஞ்சு போல் இருந்தாம்மா சாப்பிட இன்னும் ரெண்டு இட்லி சேர்த்து சாப்பிடணும் போல் இருக்குங்கம்மா.
சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் இருக்கும். நீ மாவு அரைச்சாலும் அப்படி தான் இருக்கும் அங்கம்மா.
இப்படி தாம்மா அரைப்பேன், நானும் இப்படி தாம்மா அரைப்பேன்.
ஒரு நாள் நீ ஊற வச்சு அரைச்சி செஞ்சு காட்டுறேன் வீடியோவுக்கு.
நான் செய்யறேங்கம்மா, செஞ்சு தரேங்க. இப்போ சாப்பிட்டு பாருங்கம்மா எப்படி இருக்குன்னு.
ஆ சரிங்கம்மா. இட்லியோட இந்த சட்னி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
சாப்பிட்டு பாருங்க.
நான் சாப்பிடாமே சொல்கிறேன் பாருங்க உங்களுக்கு. அருமையாக இருக்குங்கம்மா.
நல்லா இருக்காம்மா, நல்லா இருக்குங்கம்மா.
அந்த பூண்டு மணத்தோட, கொத்தமல்லி புதினா மணத்தோட
நல்ல வாசமாக எல்லாமே வாசமாக இருக்கு. அதெல்லாம் போட்டு அரைக்கிறதுனால இந்த கொத்தமல்லி வாசனை, புதினா தழை, கருவேப்பிலை எல்லாமே வாசனையாக நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்குங்கம்மா. நீ சாப்பிட்டாங்கம்மா.
சரிங்க, ரொம்ப நன்றி. சாப்பிட்டோம்மா சாப்பாடு.
காலையில் எழுந்திரிச்சா நமக்கு என்ன சட்னி அரைக்கிறதுன்னு யோசனையாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த சட்னி நீங்களும் ட்ரை பண்ணலாம். இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு அடுத்ததாக அங்கம்மா இப்போ ரசத்துக்கு ரெடி பண்ணுறாங்க. இப்போ புளி ஊற வச்சாச்சு, கரைச்சிக்கலாமாங்கம்மா?
கரைக்கலாமா? அம்மியில் நுணிக்கலாங்கம்மா.
நுணைக்கலாம்.
நுணிக்கலாம். சும்மா சாதாரண ரசம் தான் இருந்தாலும் இந்த அம்மியில் நுணுக்கிறது அது ஒரு மாதிரி.
ஆ நல்லாயிருக்கும்.
பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு, மிளகு, சீரகம்.
ஆ ஆ சரி அங்கம்மா.
காஞ்ச மிளகா வேணாலும் வச்சுக்கலாமா, பச்சை மிளகா வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம எது வேணாலும் வச்சுக்கலாமா.
ஆ சரி சரி அங்கம்மா. தேவையான அளவுக்கு புளித்தண்ணி கரைச்சி வச்சதில் ஒரு தக்காளி சேர்த்து இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கிட்டாங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா இதை கையில் கரைச்சி விட்டுறலாங்க. இப்போ ரசத்துக்கு நுணுக்கி எடுத்துக்கிட்டாங்க. இப்போ எல்லாமே போட்டு கரைச்சாச்சுங்க. இப்போ தாளிச்சிட வேண்டியதான். சின்னதாக ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டிருக்காங்க. உப்பு எல்லாமே சேர்த்தாச்சுங்க.
எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ரசத்துக்கு துளியோண்டு ஊற்றினா போதும். கடுகு போட்டுக்கலாமா, பெருங்காயத்தூள்மா
இப்போ கருவேப்பிலை சேர்த்துட்டு ரசத்துக்கு நுணுக்குனதையும் இதில் சேர்த்துட்டாங்க.
போட்டுட்டுமா ஒரு வதக்கு வதக்கிக்கணுமா,
நல்லா ரசம் வாசமாக இருக்கும்.
வாசனையாக இருக்கும் கொஞ்சம். இப்போ ஊற்றிக்கலாமா.
ரசத்துக்கு எல்லாமே சேர்த்து கலக்கி வச்சாச்சு. இது கொஞ்சம் நுரக்கட்டி வந்தால் அவ்வளோதாங்க,
வெறும் புளி ரசம் தாம்மா இது. 2 நாளைக்கு கூட வச்சுக்கலாங்கம்மா, கெட்டு போகாதும்மா.
கெட்டு போகாது.
நம்ம பருப்புன்னா தான் இப்படி நுர வர்றப்ப இறக்கிடணுமா, கொதிக்காத கொதிக்க விட மாட்டேம்மா.
நான் புளி ரசம் வச்சா 2 நாளைக்கு தான் வச்சுக்க எப்பயும். ஓ, கொதிக்கவே விட மாட்டேங்க.
இப்படி நுர கட்டினோன்னா இறக்கி ஊற்றிடலாம்மா.
ஆ சரிங்கம்மா.
ரசம் வந்து கொதிக்கணும்,
கொதிச்சா வாசம் போயிடும்.
வாசம் போயிடும்.
அப்படியே கமகமாக ரசத்தை கப்புன்னு ஒரு மூடி போட்டு மூடிடுறோம். என்னங்கம்மா?
ஆ ஆமாம்மா.
அங்கம்மா சூப்பராக ரசம் வச்சு கொடுத்துட்டேன்.
ஆ நல்லா இருக்காம்மா.
நல்லா இருக்கான்னு நான் பார்த்து சொல்கிறேன். நல்லா இருக்கும் அங்கம்மா வச்சது.
ம்
சூப்பராக இருக்குங்கம்மா.
சூப்பராக இருக்காம்மா.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கைமணம்.
ம் ம் சரிங்கம்மா.
அங்கம்மாவுக்கு தனி கைமணம் இந்த ரசத்துக்கு. அருமையாக இருக்குங்கம்மா. அங்கம்மா வைக்கிற மாதிரி இருக்கு.
ஆ.
பாருங்கள், நல்லா சூப்பராக நல்லா கமகமாக வாசத்தோட ரசம் சீரக மிளகு பூண்டு மணத்தோடு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அங்கம்மா வச்ச இந்த செலவு ரசமும் அங்கம்மா அரைச்சி கொடுத்த இந்த கதம்ப சட்னியும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.